ஐயா ஐயா என்ன பண்றீங்க? ஐயா எழுந்துறீங்க. ஐயா ஐயா எழுந்துறீங்க. என்ன பண்றீங்க? ஐயா என்ன இப்படி பண்றீங்க? ஐயா சாமி இங்க வாங்க.
பெரியவரே, என்னாச்சு?
இவர் புடிங்க.
மெதுவா மெதுவா
ஐயா புடிங்க
வாங்க.
புடிங்க அவரை. அண்ணா முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. வணக்கம். வாங்க.
வணக்கம். வந்துட்டாங்களா?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
ஆ ஆ, தோ அவங்களே வந்துட்டாங்களே.
ஏ வேணு, என்ன இப்படி நனைஞ்சிருக்க?
தண்ணியில் ஒருத்தர் விழுந்துட்டாரு. அவரை தூக்க போகும்போது நனைஞ்சிருச்சு.
ம்.
மாமா, உங்ககிட்ட.
உங்க பொண்ணோட வாரிசை வர சொல்லுங்கம்மா.
பவி, இங்க வாமா.
போ பவி.
ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் ஈற்றினை பிள்ளையார் குட்டு குட்டிக்கோங்க. நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அன்னலே அநாதியே அநாதி முன் அநாதியே பெண்ணும் ஆணும் ஒன்றல்லோ பிறப்பதற்கு முன்னெல்லாம் கண்ணில் ஆணின் சுக்கிலம் மான்ற ஈசனே எமையாளும் ஈசனே. கண்ணில் ஆணின் சுக்கிலம் கருவில் ஓங்கும் நாளிலே மண்ணுரோளும் விண்ணுரோளும் வந்தவாறு எங்கனே. பிறப்பதற்கு முன்னெல்லாம் இருக்குமாறு தெங்கனே பிறந்து மண்ணில் இறந்து போயிருக்குமாறு தெங்கனே. உருத்தி நீர் சுலாவிடில் உருத்திலாத மாந்தரே அருப்பனே செவி இரண்டும் அஞ்சரித்த வாடினார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.